உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Owaisi-க்கு வழங்கப்படும் பாதுகாப்பை பதினைந்து நொடிகள் நீக்கினால் போதும் அசாதுதீன் ஓவைசி மற்றும் அவரது சகோதரர் அக்பருதீன் ஓவைசி இருவரும் வந்த இடமும் போன இடமும் தெரியாமல் போய்விடுவார்கள் என பாஜகவின் அமராவதி மக்களவை தொகுதி வேட்பாளர் நவநீத் ராணா பேசியுள்ள கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அம்பாசமுத்திரம் அம்பானி உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து பின்னர் அமராவதி மக்களவை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டவர் நவநீத் ராணா. இவர் இந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் அதே தொகுதியில் போட்டியிடுகிறார். இவர் ஹைதராபாத் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மாதவி லதாவிற்கு பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது அசாதுதீன் ஓவைசி மற்றும் அவரது சகோதரர் அக்பருதீன் ஓவைசிக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை பதினைந்து நொடிகள் நீக்கினால் போதும் இருவரும் வந்த இடமும் போன இடமும் தெரியாமல் போய்விடுவார்கள் என்று பேசியுள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் அக்பருதீன் ஓவைசி இஸ்லாமியர்கள் நூறு கோடி இந்துக்களை அழித்து விடுவோம் என்ற பொருள்பட பேசிய நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் இவ்வாறு பேசியதாக நவநீத் ராணா கூறியுள்ளார். நவநீத் ராணாவின் இந்த கருத்திற்கு பதிலளித்துள்ள ஓவைசி, பதினைந்து நொடிகள் அல்ல, பிரதமர் நரேந்திர மோடி எங்களுக்கு வழங்கியுள்ள பாதுகாப்பை ஒரு மணி நேரம் கூட நீக்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம், என்ன நடக்கிறது என்று பார்த்து விடலாம் என்று தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தில் விமர்சனங்களை முன்வைக்க பல்வேறு வழிகள் இருக்கும் நிலையில் இவ்வாறு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசலாமா என அரசியல் ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவித்தனர்.